Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, எதிர்பாராதது கிடைத்தால். அதாவது நம்ம ஒன்று எதிர்பார்க்கறது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ட்டு இருக்கும்போது அது திடீர்னு வந்து நமக்கு கைக்கு கிடைக்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அது நம்ம ஃப்ரெண்டு மூலியமாக கிடைக்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அது என்னன்னு கேட்கலாமா? எதிர்பாராதது கிடைத்தால். தேவகிக்கு மூக்கின் மேல் வந்த கோபம் முகமெல்லாம் சிவப்பாகியது. ச்ச, எவ்வளவு நட்பாக பழகிய தோழி இப்படி சித்ரா உள்ளுக்குள்ளேயே இருந்து குழு தோண்டி விட்டாளே. எனக்கு கிடைக்க வேண்டிய வேலை உயர்வு ப்ரமோஷன் எப்படி அவள் கௌசல்யாவிற்கு கொடுத்தாள்? நேரடி விவாதத்தில் எனக்கு தானே அதிக அதிக மதிப்பெண்கள் என்று சொன்னால். முகத்தில் கோபத்தை மறைக்க தண்ணீரை முகத்தில் அரைந்து கழுவிவிட்டு கையிலிருந்த கைக்குட்டையால் அழுத்த துடைத்து கொண்டு கழிவறையிலிருந்து தன் இருக்கைக்கு வந்தாள். உதவி மேலாளர் கௌசல்யா என அறிவிப்பு பலகையில் போட்டிருந்தனர். என தலையை உதறிக்கொண்டு அரை நாள் விடுமுறை எடுப்பதற்கு எழுதி கொடுத்துவிட்டு பையை தூக்கி கொண்டாள். தன் அறையிலிருந்து வெளிவந்த சித்ரா, என்ன தேவகி, ஏன் அரை நாள் விடுமுறை? ஏதாவது தலைவலியா? அப்படி என்ன இருந்தாலும் விடுமுறை எடுக்க மாட்டாயே. வீட்டில் ஏதாவது நிகழ்வுகள்? அதுவும் என்னிடம் சொல்லாமல் எடுக்க மாட்டாயே, என்னாச்சு என்று கேட்டாள். மேடம், கொஞ்சம் அவசர வேலை இருக்கு. என்னிடம் சொல்லக்கூடாத அவசர வேலை என்னம்மா? சித்ரா கனிவோடு கேட்டாள். எல்லாம் கண்டிப்பாக சொல்ல வேண்டுமோ என்று கத்தினாள் தேவகி. தேவகி, நீ இப்படி கத்தி நான் பார்த்ததே இல்லை. என்னாச்சு? கையை பிடித்தாள் சித்ரா. இனியும் என்ன ஆகணும், வரேன் விருட்டென்று கைகளை உருவிக்கொண்டு அலுவலகத்தை விட்டு வெளியே வந்தாள். ஆட்டோவை நிறுத்தி ஏறிக்கொண்டு, எங்கே இருக்கீங்க? என்னது, வீட்டுக்கு கொஞ்சம் அவசரமா வரீங்களா என கணவனை கைபேசியில் அழைத்துவிட்டு பழக்கதோஷமாக எதிர்முனையில் பதிலை கூட எதிர்பார்க்காமல் அணைத்துவிட்டு வந்திறங்கினாள். அவள் வீட்டிற்குள் நுழையும் முன் மகன் ஆர்யா பள்ளிச் சீருடையில் அப்பாவின் இருசக்கர வாகனத்திலிருந்து இறங்கி, அம்மா, நான் தான் முதல் மதிப்பெண், என் வகுப்பில் எனக்கு கோப்பை கொடுத்தார்கள் என்று ஓடி வந்தான். உன் கோப்பையை கொண்டு உடைப்பில் போடு என்று அவனை தள்ளிவிட்டு கதவை திறந்தாள். என்ன தேவகி, ஆர்யா எவ்வளவு ஆர்வமா ஓடி வந்தான் என்றான் சீனு, தேவகியின் கணவன். ஆமா, இங்கே என் வேலை உயர்வே போச்சு, இனி என்ன வேண்டும்? என்ன சொல்ற என்றான் சீனு சற்று அதிர்ச்சியுடன். இந்த வருடம் கலந்துரையாடலிலேயே எங்கள் அலுவலகத்திலே நான் தான் அதிக மதிப்பெண் வாங்கியிருந்தேன். அப்படி இருந்தும் எனக்கு உதவி மேலாளர் பதவி தராமல் அந்த சித்ரா தான் நிர்வாக இயக்குனர் என்கிற அகம்பாவத்தில் அப்படியே ஜால்ரா அடிக்கிற கௌசல்யாவுக்கு போட்டு கொடுத்துட்டா. இந்த வருடமும் வேலை உயர்வு ப்ரமோஷன் போச்சு. மாடு மாதிரி உழைச்சதற்கு எனக்கு வேணும் என்று அவன் மேல் சாய்ந்து அழ ஆரம்பித்து விட்டாள். அப்பா, அம்மா ஏன் அழுகிறாங்க என்றான் புத்தகப்பையை மேஜையில் வைத்த ஆர்யா. அது ஒன்றுமில்லை, உனக்கு பசிக்குதா என்று மகன் கைகளை பற்றி கொண்டு கேட்டான் சீனு. அம்மா கொடுத்த டிஃபனை சாப்பிட்டேன், நான் ராஜனோடு கொஞ்சம் விளையாடுகிறேனே என்று சீருடையை கூட கலற்றாமல் அப்படியே வெளியே ஓடினான் ஆர்யா.
சித்ரா உனக்கு தோழி மாதிரி என்று சொன்னாயே தேவகி? உடை மாற்றிக்கொண்டு படுத்திருந்த தேவகியின் தலையை நீவி விட்டு கொண்டே கேட்டான் சீனு. எல்லாம் வெளி வேஷம், சும்மா தோழி மாதிரி இருந்துட்டு சொந்தக்காரி கௌசல்யாவிற்கு உதவி மேலாளர் பதவியை கொடுத்து விட்டாள். ஏங்க, நான் இனியும் அங்கே வேலைக்கு போகணுமா? இனியும் என்னால் அங்கே ஒழுங்கா வேலை செய்ய முடியுமான்னு தெரியல. நீ என்ன முடிவெடுத்தாலும் சரி, எனக்கு பசிக்கிறது. உனக்கு எப்படி? எதிரிலே உள்ள கடையிலே பீஸா வாங்கவா? உனக்கு ரொம்ப பிடிக்குமே என்றான் சீனு. சரி, அப்படியே சாயங்காலத்துக்கும் நீங்களே ஏதாவது செய்யுங்க, நான் சாப்பிட்டு விட்டு தூங்குறேன் கோபத்தில் கத்திவிட்டு திரும்பவும் படுத்துக்கொண்டாள். மறுநாள் எல்லாரும் மும்முரமாக பணியாற்றி கொண்டிருக்கும் போது வேண்டுமென்றே பிந்தி வந்து தன் இருக்கையில் அமர்ந்தாள் தேவகி. இயக்குனர் சித்ராவின் பணியாள் வந்து உங்களை சித்ரா அம்மா கூப்பிடுகிறார்கள் என்றான். வரேன், போய் சொல்லு என்று பையில் வைத்திருந்த ராஜினாமா கடிதத்தை எடுத்துக்கொண்டு அந்த தேநீரை அருந்தினாள். வேண்டுமென்றே சித்ராவின் அறைக்கு போகாமல் நேரத்தை வீணடித்து கைபேசியை நோண்டிக் கொண்டிருந்தாள். திரும்பவும் பணியாள் அருகில் வர அறையை திறந்து கொண்டு வெளியே வந்த சித்ரா, தேவகி கொஞ்சம் வருகிறாயா என்று அழைத்தாள். மேடம், நான் உங்கள் அலுவலகத்தில் பணியாற்றுபவள், கொஞ்சம் மரியாதை கொடுத்து கூப்பிடுங்கள் என்று வேகமாக கூற அனைவரின் கண்களும் அவளை திரும்பி பார்க்க, சரி மேடம், கொஞ்சம் என் அறைக்கு வருகிறீர்களா என சித்ரா அழைத்துவிட்டு உள்ளே சென்றாள். பின்தொடர்ந்து உள்ளே வந்த தேவகியிடம், என்னாச்சு தேவகி, நாம் 10 வருடமா பழகுகிறோம், திடீரென்று எனக்கு புரியவில்லை, என்ன பிரச்சனை என்றாள் சித்ரா. இனியும் என்ன ஆகணும் சித்ரா? உதவி மேலாளர் பதவி எனக்கு தான் என்று நம்பிக்கொண்டிருந்தேன். ஆனால் உன் உறவுக்காரி கௌசல்யாவிற்கு போட்டு கொடுத்து விட்டாய். சரி பரவாயில்லை, நான் வெறும் தோழிதானே என்று சொல்லிக்கொண்டே கையில் இருந்த கவரை கொடுக்க எத்தனித்த போது, ஓ போ, இதுக்கு தானா இந்த ஆர்ப்பாட்டம்? தேவகி, உன்னிடம் ஏற்கனவே சொல்லியிருந்தபடி நம் பொது மேலாளர் வெளிநாடு செல்கிறார். அவரிடத்தில் உன்னை பொது மேலாளர் ஆக்கியிருக்கிறேன் என்று அருகிலிருந்த பெயர் பலகையை தூக்கி காட்டினாள். அதில் மிஸ்ஸஸ் தேவகி சீனிவாசன் பொது மேலாளர் என்று எழுதியிருந்தது. ஆமாம், கையில என்ன கவர் என்று சித்ரா கேட்க, அது ஒன்றுமில்லை என்று கிழித்து கூடையில் போட்டுவிட்டு மிக்க நன்றி சித்ரா என கூறிவிட்டு தேவகி அமைதியாக வெளியேறினாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நல்ல வேளை இந்த அம்மா அந்த கவரை கொடுக்கல, கொஞ்சம் அவசரப்பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? அதே சமயம் நம்ம எதிர்பார்க்காதது நமக்கு கிடைக்கிறப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இல்லை? இந்த கதையோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.